ஏமா ஏன் உங்க மாமியார் எப்ப பார்த்தாலும் என்ன பாத்ரூம்லேயே தான் இருக்குமா?
டேய், ஏன்டா
எப்ப பார்த்தாலும் தண்ணி ஊற்றி குளிச்சுக்கினே இருக்குது. அது ஆள் எட்டான்ட்டேன்.
சரி ஏமா இருக்கட்டும்மா. வந்துட்டாங்களா?
ஆமா.
வணக்கம் வணக்கம் என் மாமி.
நல்லா இருக்கணும். அடடட பாருங்க
மாமி, பானுமதி மளிக்கின்றேன்.
மருமகளே, நல்ல முறையில் வாழ வேண்டும். ஆசிரியர் எழுந்துரு, மங்களமாய் வாழ வேண்டும்.
திருவனை வணங்குகின்றேன் மாமி.
எழுந்துடி, சுகமாய் வாழ வேண்டும்,
ஆகட்டும்.
மஞ்சுளா வந்தன மாமி.
நல்ல முறையில் வாழ வேண்டும். வாழ்வாய் அம்மா மருமகள், வாழ்வாய் அம்மா. அம்மா வாழ்வாய் அம்மா மருமகள், வாழ்வாய் அம்மா, வாழ்வாய் அம்மா. இந்த வையக புவி தண்ணிலே மன்னன் அருளை பெற்று நாட்டின் அருமளாக வாழ்வாய் அம்மா. ஏண்டி மருமகளே, நீங்கள் அனைவரும் மஞ்சள் குங்குமத்தோடு மனநிறைவோடு வாழ வேண்டும்.
அப்படியா?
ஐயோ மாமி,
ஏண்டா ஏதோ பேராயிரம் நாட்டு இப்படி வந்தா எப்படிடா டேய்?
ஐயோ மாமி, நாங்கள ஒரு பாம்பு தான் பூந்துச்சோ.
டேய் கூட்டாது வராங்க.
பாம்பு பூந்துரியா?
என்னடி என்னடி ஏன் முகவாட்டம்? என்னடி ஆச்சு?
அவர் காய்கனிகளை பூசித்து
கனகம் சென்ற ஐவர் அவர் காய்கனிகளை புசித்து
அந்த கிருஷ்ணனே அருளினாலே.
போனாங்க.
அவளை மட்டும்
ஏன் கணவர் புயல்குல தேடுவாரே,
ஏன் கணவர் உயர்குல அதை
எண்ணியே நான் எங்கியே வாடுறேனே.
ஐயா,
அடி பாது நிறுத்துக்கடி, பாது நிறுத்துக்கடி. ஏண்டி ஏதோ சந்தோஷமாய் நான் வந்தால் மாமி மாமி என்று ஏண்டி அழுகிறது?
மாமி, நீங்க நல்லா நீங்க சொல்றீங்க.
என்ன கிடந்தது? ஆமா, அரண்மனை
ஆனால் கானகம் சென்ற பஞ்ச பாண்டவர்கள்
அவர்கள் உயிரோடு திரும்பி வந்து விட்டால் நாங்கள் எல்லாம் என்ன
பாண்டவர்கள்
நாங்கெல்லாம் என்ன செய்வது மாமி?
செய்வது மாமி?
அடி போடி போடி பக்கத்துல அடி அவர் ராமதமா கொழுப்பாத்தி மீற அறிவு கெட்டு போச்சா, என்னடி புத்தி கெட்டு போச்சா, அந்த ஐவர் இருக்கின்றார் என்று சாச்சா.
அப்படியா என்ன மாமி?
அவர் ராமதமா கொழுப்பாத்தி மீற அகமா அடி அவர் ராமதமா கொழுப்பாத்தி மீற அறிவு கெட்டு போச்சா, என்னடி பக்கம் கெட்டு போச்சா, அந்த ஐவர் இருக்கின்றார் என்று அகால சாச்சா.
ஐயோ, என்ன சொல்லிவிட்டேன் தப்பா சொல்லிவிட்டேன்
அடி மருமகளே, அந்த ஐவர்கள் எப்போதும் மடிந்து விட்டார்.
மாமி. மன்னிச்சுட்டாங்களா?
ஆமா, இது என்னடி?
அப்படியா?
அப்படியா?
ஆமாண்டி,
ஐவருடனே திரௌபதி கொண்ட ஆகமதத்தை
ஐவருடனே திரௌபதி நீ போய்
மாமி, ஐவர்கள் மாண்டு விட்டார் மாண்டு விட்டார் நீங்க சொல்றீங்களே, பஞ்ச பாண்டவர் சேர்த்த விஷயம் உங்களுக்கு யார் சொல்லி தெரியும்?
என்னடி சொல்ற? ஆமாம்,
உங்களுக்கு யார் சொல்லி தெரியும் மாமி?
தெரியாத உனக்கு? ஆடி அங்க தேச தரசன் சகுனி அறிந்தது பொய்யா, எட்டி அரைவேனே
ஐயோ,
இந்த பருமாந்திர மகள் மகள் எங்கிட்ட
ஐயோ ஐயோ
மாமியாவது சாமி ஐயோ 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 ஐயோ
தங்க என்ன அடிக்கிறேன்?
இல்ல, ஏனென்றால் என்னுடைய வளர்ப்பு பிள்ளை இருக்கின்றாரே.
இருக்கட்டும்.
என்ன இருக்கிற மாமியார் போய் கொஞ்சம் அவன் என்னடி சொல்றா?
மொத்தமா சேர்த்து கொடுங்க.
எங்கடி அவன்?
மாமி, அக்கா ஆயிரம் சொல்லுவாங்க மாமி, அவங்களே கேளுங்க.
இல்ல, என்னுடைய வளர்ப்பு பிள்ளை இருக்கின்றானே அந்த தேசாதிபதி அன்னவர் தெரிவித்திருக்கின்றார்.
ஆமாம். என்னன்னு?
என் உடன் பிறந்த தமிழ் இருக்கின்றாரே காந்தாராதிபர், அவர் அனைவரும் இறந்து விட்டார் சொல்லியிருக்காங்கடி.
ஆமாம். மட்டும் நீயே வச்சுக்கலாம், எங்களுக்கு எப்படி தெரியும்? நீ சொன்னாதானே எங்களுக்கு தெரியும்.
தெரியாத உனக்கு என்னடி?
என்ன நடக்குதுன்றீங்க?
பாண்டவர் இருந்ததை முன்னிட்டு அவர்களுக்கு கருமாத்திரம் வெள்ளினாக
நம்ம வீட்டுல கருவாந்திரமா?
அப்படியா?
ஆமாண்டி.
ஐயோ, நம்ம வீட்டுல காரியமா?
ஏய் இல்ல, நான் இவ்வளவு அடுக்கி ஆண்டுகிட்டு இருக்கும்போது இவளுக்கு என்ன துளு விட்டு வருது பாரியா.
இல்ல மாமி, அவங்க இறந்துட்டாங்கன்னு நம்ம வீட்டுல தான் நடக்குதான்னு கேட்டேன் மாமி.
இல்ல
ஆமாண்டி,
அப்படியா?
அந்த கரமா
பாந்திர கடல் உனக்கு நானே கொடுக்கிறேன், வான கொடுக்கிறேன்,
அப்படிதான். என் மருமகன்
அந்த கடலை முடிக்கிறேன்.
ஏ மாரி, ஏமா வேலு,
மாமி.
யாரும் வர தேவையில்லைங்க.
இல்ல அவங்க தான் அறியாதவங்க ஆடுறாங்க.
ஆமா, இல்ல பணக்கார செல்வாக்குடாத காதா பண செருக்கு எல்லாம்.
என்ன பூஜை பழமா இந்த மாதிரி ஆடுது?
நீ யாருக்கு பேசுறமா?
என்னடி சொல்ற?
பூரா வீடு உண்டுமா?
இல்ல ஏய்
இல்ல மாமி, காரியமா கர்மாந்திரமோ எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன், நீ கொஞ்சம் ஓரமா நில்லு.
ஏடி அடி பருவதங்களை போல 100 மருமகள் இருக்க
ஆமா ஆமாக்கா.
என்ன இப்போ எங்களுக்கு?
உங்களை பாரி கட்டி அடிக்க உச்சி வேருடனே கெடுக்க
ஐயோ,
ஏன் மாமி?
அந்த பலரு மகளை பெருக்க
யாடி சமத்தை பலரும்.
ஏடி எனக்கு 100 மருமகள் இருக்கிறீங்களே, எதுக்கு தான் அந்த படை போல இருக்கு?
மாமி, ஆமா, பாத்தீங்களா? மலை போல இருக்கிறோம் நாங்க 100 பேரு.
என்னடி புரோஜனம்?
ஐயோ,
ஏன் எங்களுக்கு என்ன குறை?
அந்த திரௌபதி ஒருவருக்கு நீங்க ஈடாவீங்களா?
கேட்டியாக்கா?
நிறுத்து மாமி. வீட்டுக்கு வந்த மருமலை எல்லாரும் தாத்தி பேசிட்டு யாரோ ஒருத்தி ஊர் பேர் தெரியாதவோ உலகத்துல இல்லாதவோ அவன் பேரை நல்லா உயர்த்தி பேசுறிய, நீ நல்லா இருக்குதா? நியாயமா இருக்குதா? நியாயமா இருக்குதா? நீ ஒத்துக்க மாட்டேங்கிற.
என்ன சொல்றடி?
என்ன நினைச்சுக்கிற?
ஏடி சொல்ற?
எத்தனை பேர் இருக்கிறோம்? ஏண்டி மஞ்சுளா, நம்ம 100 பேர் இருக்கிறோம்.
அக்கா 100 பேர் இருக்கும்.
நம்ம 100 பேரை பத்தி ஒரு நாளைக்கு என்ன மஞ்சு நீ நல்லா செய்யறடி, நீ சாப்பாடு செய்யற, ஒரு நாள்
ஆமா ஆமா.
ஆமாண்டி, நீங்க அப்படியே அழகா செய்யறீங்க.
திட்டுறாங்களா?
போடி, ஏடி நீ என்ன சொல்ற?
ஒரு நாள் கூட
ஏன்
நீங்க
இல்ல.
ஏய், வெளியே வர.
செய்றீங்களா?
டேய் நாய் ஓட்டுற.
டேய் டேய் மாறி
நாய் ஓட்டி போடா.
மாமி, திரௌபதியை பத்தி
நாய் ஓட்டி போடா.
அதான் வேகமா ஆமா,
பெருமையா பேசுறீங்களே, அவளை என்ன பண்ணனு எல்லாமே மறந்துருச்சா?
என்ன பண்ணீங்க?
பயந்து சபையில் தொகிலுரிய அவளை
தூயில் வரையே பவசி கேட்டாரு, அவரே கேள்வி கேட்டாரு,
அந்த
அது தெரியாதா
என்னடி சொல்றீங்க?
மாமி?
என்னடி?
என்னுடைய வீட்டுக்காரர் இருக்காரு, அந்த
ஆமா, என்னுடைய இளைய மகன், இளைய மகன் துச்சாதன் இழுத்து வந்து,
திரௌபதியை ஈத்து வந்து
உங்களுடைய மூத்த மகன் கட்டளை பிரகாரம் உங்களுடைய இளைய மகன் அங்க இருக்கிறாரு.
ஆமா ஆமா
யாரு? அவங்க வீட்டுக்கார் சொல்லுடி.
ஆமா, என்னுடைய இரண்டாவது பிள்ளை
அந்த திரௌபதியை ஈத்து வந்து அரங்கமா மணிமேடையில் நிறுத்தி வஸ்திரபங்கம் செய்தாரு.
இழுத்து வந்து வஸ்திரபங்கம் செய்து. ஆமா,
அந்த கதை காட்டில் இருக்கக்கூடிய திரௌபதி எதுக்கு?
இல்ல இப்ப எங்க ஓட்டிக்கிறோம் நம்ம அவங்கள?
இல்ல காட்டுக்கு இல்ல
காட்டிற்கு ஓட்டிக்கிறோம்.
அவ பவுஷ அவ காட்டுல இருக்கிறா, நாங்க எப்படி நாட்டுல இருக்கிறோம்?
பாத்தியா எங்க
இல்ல.
எங்களை பத்தி பேச வேண்டியதானே?
நேரம்.
ஏண்டி உங்களை பத்தி பேசுறேன், ஆனா நான் எப்படி குழந்தைகளை பெற்றேன்னு தெரியுமா?
எப்படி?
அடி பன்றி குட்டியை போல 100 பிள்ளையை பெற்றேனே, ஒரு பெண்ணையும் பெற்றேனே, ஒரு பலனறியேனே, அந்த பாண்டு சபையில்
ஐயோ பன்னீர் போடா. ஆ ஆ
மாறி
முடி.
மாறி வாடா. அடே
டேய் 100 பிள்ளையா? அதுவும் பன்றி குட்டி மாதிரியா?
என்ன பேச
பன்றி குட்டியாண்டா?
எப்படி இருக்கும்?
என்ன
10, 5, 10, 20, 30, 40,
அப்படியேமா அப்படியாமா
ஐயோ, அது அது எங்கடா கட்டி
50.
அப்படியா மையாளுமா
காமிக்கிறேன்? அக்கா, பன்றி குட்டி, பன்றி கணக்கு தெரியுமா?
எப்படி நடந்திருக்கான்?
எனக்கு எனக்கு கூட தெரியாது. டேய் நேடா ராணியோட இரு, நான் ஒராசின்னு நின்னுங்கிறாங்க.
ஒண்ணு ரெண்டு தெரியுமா? அம்மா பக்கத்துல இல்லம்மா, எப்படி நடந்திருக்குன்னு அம்மா எப்படி நடந்திருக்கான்?
மஞ்சள் முன்னாடி கம்முனுக்கிற நீ
மஞ்சு தவடு இல்லையா போடுறி.
எப்படி நடந்திருக்கான்?
மாறி.
ஓ என்ன என்ன?
எனக்கு ஒரு சந்தேகம்டா. எங்க மாமி சொன்னதை பாத்தியா? பன்றி குட்டிகள் போல 100 பிள்ளை பெத்துன்றாங்களே, பன்றி எத்தனை குட்டிடா போடும்?
ஆமா, பக்கத்துக்கு 16 போடும்.
இது
16 16 கம்மி தானடா.
16 16
நாட்டு பண்ணியா இருந்தா இந்த கதை.
ஆ
சரி,
இது 101 போட்டுக்குது.
ஆ
பெருஞ்சாதி சீமை பண்ணிது. அப்படியா? அதுதான் கணக்கெல்லாம் அடிச்சு விடும்.
அத போய் கேட்கலாமா?
ஏண்டி
திருவண்ணா பெருஞ்சாதி பண்ணி எப்படிடா போடு மாடி?
அது கணக்கெல்லாம் அடிச்சு தள்ளுமா பக்கத்துல.
ஏண்டி ஒரு மாமியார பார்த்து சொல்லாமா? இங்க வாடி, சொல்லாமா?
இருங்க மாமி. மாமி சொன்னவன் அது எங்களை போட்டு அடிக்கிறீங்க.
சொல்லாமா? சொல்லாமடி, சொல்லாமடி, இங்க வாடி.
நான் சொல்லவே இல்லை மாமி.
நீ தாண்டி இதுக்கு என்ன கள்ளனும் நம்பினாலும் நம்பலாம், ஆனா குளிச்சு நம்ப கூடாது. நீ இந்த 100 பேரை நீ ஒருத்தி கட்டு எத்தனை வாங்க வாங்கணும்.
மாமி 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 மாமி.
கை கை இங்க குடும்பம் எங்க வேணா மாமி கையை வாங்க
செய்யாதுன்னா செய்யாதுடா.
குழந்தையா இவன் ஒரு மாமியார நெட்டி பேசுறா.
டேய் மாறி, ஏண்டா வயசான காலத்துல இது ஏண்டா போய் சேராது இன்னும் இங்கே உயிரை வாங்குது?
நான் சொன்னேன் அது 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 வை சொல்றேன் நான்.
ஏண்டி
அது சாவடிக்கணுமா?
ஆமாண்டா. டேய் டேய் போதுண்டா.
ஆமாண்டா.
பன்னியாட படுத்துன்னு இருக்க உள்ள பெட்டு மேல, அந்த பெட்டு மேல கரண்ட் வச்சிருக்க சாவட பண்ணி பிடிச்சிருக்காரு.
ஏங்களே பண்ணி
ஏண்டி
டேய் அப்புறம் டேய் கேஸ் வராத அளவுக்கு பாடுறா.
மருமகளே,
கேஸ் வராத அளவுக்கு எதனா யோசனை சொல்றா.
கேஸ் வராத அளவுக்கு.
மாமியார மதிக்காத அவனோட நடிப்பை மாமியார் மாமியார் மதிக்காத.
ஆளு எப்படி ஆகி பாரு.
ஏனென்றால் பாண்டவர் ஐவரும் அந்த ஐவருக்கு வந்த அந்த திரௌபதியும் இறந்தது உண்மையே, இறந்தது உண்மையே.
செத்துறாங்களா? செத்துறாங்களா? அப்படி உண்மையாகவே மாண்டு போயிருந்தால்
அப்படியா?
ஆமா
நான் கணபதிக்கு கடல் அவள் பொறி எல்லாம் படைக்கலாம் மாமி.
சரி, சந்தோஷமா பாண்டவர் இறந்ததை முன்னிட்டு இந்த அஸ்தினாபுரத்திலேயே திருவிழா கோலமாக இருக்கணும்.
சந்தோஷமா இருக்கலாம். இந்த கஷ்டத்தெல்லாம் மறந்துடுவோம். சரி, எதுனா
அதான்
ஒன்னும் சொல்லல மாமி.
மாமியார் என்னோட அவனாண்ட நடி போய் சொல்லுது.
விளையாட்டு விளையாடலாம் மாமி.
அவங்கிட்ட பேசல மாமி.
மாமி இந்த சும்மா இருக்கக்கூடாது,
நீங்க ஒரு மாமியார் என்ன
சரி, இந்த களைப்பு நமக்கு அகல வேண்டும் என்றால் ஒரு சந்தோஷம் பண்ணணும்.
விளையாட்டு விளையாடலாம். ஏன்னா நம்ம சந்தோஷமா இருக்கிறது நாட்டு மக்களுக்கும் தெரியணும்.
ஓமா, அவனே 86 நாட்டிலே நம் நாட்டிலே 366 வீதிக்கு தெரியும்.
ஆமா, அதுக்கு யார் அதனால தெரியற மாதிரி என்ன ஒரு யோசனை சொல்லுங்க மாமி.
என்ன செய்யறது? ஏதாவது விளையாட்டு விளையாடலாம்.
இரு, நான் காவல்ல கேட்டு பாக்குறேன்.
ஓ ஏமா ஏமா ஓ
டேய் காவல், ஓடி வா. டேய், 100 பேர் விளையாடுற மாதிரி விளையாட்டு சொல்லு பார்க்கலாம்.
சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாண்டா, விளையாட்டு என்ன சொல்லு.
நீ சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஆ ஏமா வா மாமி, நீங்க போ.
போ
டேய் ஏண்டா என்னடா விளையாட்டு விளையாடலாம்?
போ, நீ அங்க உக்காடுற, நான் இங்க உக்காடுறேன்.
எங்க ஏண்டா உக்காந்தா என்னால் எழுந்துக்க முடியாதுடா.
ஆ,
டேய்,
அது நான்
அதனால தான் உக்காந்துனே விளையாடுற மாதிரி விளையாட்டு.
சரி உக்கா. யாரு கேள, என்ன விளையாட்டு கேளா?
டேய்,
என்ன விளையாட்டு?
நம்ம ஏறி அதான்
உக்காந்துக்கினே விளையாடுற மாதிரி சரியா, எழுந்து கூடாது, உக்காந்தா அப்படியே விளையாடுற மாதிரி.
அதை உக்காந்து இப்படி அதான் ரெண்டு பக்கம் போய் ஏரியில் உட்காந்து அட்லாங்கோல் போட்டு மீன் பிடிக்கலாம்,
எங்க மாமிக்கு விளையாட்டு அது. உக்கார டேய், உக்காந்து காமிடா.
அட்லாங்களை போட்டு ஐயோ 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 ஐயோ, அடா நீ போய் படுக்கோ.
மீன் பிடிக்கலாம். என்ன அது வரவா?
உனக்கு வேண்டா, ஒரு மகாராணி போய் மீன் பிடிக்கிற வேலைக்கு போறது.
அப்போ வாலிபால் ஆடலாமா?
டேய்
டேய், இது ஆண்கள் ஆடக்கூடிய வீர விளையாட்டு.
டேய், அதெல்லாம் வேணாம்.
பெண்கள்
கணத்துக்கு போக கும்பல பெரிய கடை இருக்குது.
ஆ சரி, அவன் சொன்ன மாதிரி கந்துக்கு போய் துணியாவது வச்சு கந்தில் தப்பிச்சு வைக்கலாமா?
கண்டுக்கு போயிட்டு
ஆனா வைக்கலாம், அவனை தூக்க முடியாது.
இவன் அடிக்கல.
அதுவும் நான் என்ன தூக்க முடியாது.
டேய்
ஏண்டி, இது எந்த விளையாட்டு வந்தா நீங்களே பார்த்துக்கிறீங்க.
டேய் காவல், இதெல்லாம் நாங்கள் ராணிங்க விளையாடுற விளையாட்டா சொல்லுப்பா.
ஏமா அப்போ செக்ஸ் போர்டு ஆடலாம்.
டேய்
ஏண்டா எந்த விளையாட்டோ
ஏண்டா என்ன போடு?
இரு மாமி, என்ன போர்டு?
மருமகள் நீ விளையாடுடி.
செஸ் போர்டு அது விளாடலாமா?
டேய் செஸ் போர்டு அதெல்லாம் தெரியாது.
எடுத்து எடுத்து வைக்கிறாங்களே. ஆ
அது 2 பேர் விளையாடுறா, நாங்கள் 100 பேர் இருக்கிறோம்.
மொத்தமாக விளையாடணும், மொத்த பேர் விளையாடணும்.
ஆமா
மாமி மாமி
எங்க பிடிச்சாங்க? ஐயோ ஐயோ ஓ ஐயோ
இல்லை டேய், எங்க மாமி ஏதோ இயற்கை ஆயிடுத்து இருக்கும்.
வயதான காலத்துல என்னால முடியாது, மருமகளோட விளையாடுறான்.
உக்காரு.
நீ சும்மா அங்கேயே ஊர்ல அப்படி அங்கேயே உக்காரு. அங்கே ஐயோ
உருள நான் ஓலைக்கிட்டு வரலடா,
உக்காரு. ஆயா கோசிக்காத, சும்மா
இல்ல உருளு உருளு உருளடா
உக்காரு.
உரு உரு உரு.
அதிகமா குதிக்காத, ஹார்ட் அட்டாக் வந்துடும். கம்முன்னு உட்காரு. சும்மா போமா. நாட ஏன் நிக்கிறீங்க?
சீ, நாயாட்ட ஏன்டா குலைக்கிற?
நீ கூட போமா, நாட போமா.
நாகரோட போனோம்.
என்ன எங்கதான் போலான்னு சாப்பிடு.
பாடி
ஏமா நான் வர சொல்ல ஒவ்வொருத்தரா வாங்க.
ஆ சரி,
என்னால் ஏன்னா தம் கட்ட முடியாது.
அதனுடைய விதிமுறை சொல்ல முதல்ல.
அதே மாதிரி நீ வந்தாலும் ரூல்ஸ் சொல்றேன்.
ரூல்ஸ் சொல்லுனா சொல்லு.
ஓ அப்படியா? சரி,
இவர் ஆட போறாரா?
அவரால் தாங்க முடியாது.
அடா பாய்.
இருமா,
டேய், இது என்னடா இது?
இதுதான் நடுக்கோடு.
டேய் டேய் மாறி மாறி என்னடா செஞ்ச? சரியா புரியலடா. அவர் வந்ததுல நான் சரியா கவனிக்கலடா.
மறுபடியும் மறுபடியும்
மீண்டும் ஒரு முறை செய்டா.
இது இன்னொரு வாட்டி இயற்கை காட்சி இது. நீ ஏடி கிட்ட வந்து நிக்கிற?
அந்த அம்மா பார்க்கலையா? இவன் மறுபடியும் அடியில்
இன்னொரு முறை சரியா பார்க்கலடா.
அவன் மறுபடியும் அதை செய்யின்றான்.
மறுபடியும் அடியில தூக்கணுமா?
டேய் திருவண்ண நீ பாத்தியாடி?
நானும் பார்க்கலங்க.
மாமி நீ டேய் இன்னொரு முறை செஞ்சு காமிடா.
வாகலங்க.
எடுத்துருக்கணும்.
டேய் புரியலடா.
ஏமா மறுபடியும் அடியில தூக்கணுமா?
டேய்
கொஞ்சம் கஷ்டப்படாம செஞ்சிருப்பா.
ஏய் முதல்ல இருந்து
தூக்கணும். சரி ஏம்மா,
டேய் டேய்,
இதுதான்
ஏண்டி
டேய் என்ன இது?
இது என்னடா இது?
இதுதான் நடுக்கோடு.
ஏன் எங்க மாமியார் திருவார நீ?
அங்கிருந்து வந்தா தான் அது ஒரு கோடு.
இதுக்கு தாண்டி
சரி நடுகோடு.
சரி அப்புறம் என்ன?
இப்போ விதிமுறை ஒவ்வொருத்தரா தான் வரணும் சொல்லிட்டல.
ம் சரி சரிதான், ஆரம்பிப்பா.
இப்போ ஆரம்பிக்கணுமா? ஆகட்டும். ஆடி வாடி அம்மா வாடி வந்தாட்ட வாடி ஆலமர தோப்பலத்த காத்திருப்ப வாடி சடுகுடு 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 சடுகுடு.
வாயா வாயா வாயா.
அம்மா உடு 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 உடு.
ஏய் என்ன சடுகுடுன்னு வந்துட்டு அப்புறம் விடுவிடு நீங்கிற.
மொத்த பேர் என் மயிறு பிடிச்சா உடு உடுன்னு சொல்ல நான் என்னம்மா சொல்லிட்டேம்மா?
டேய் இது வீர விளையாட்டு, ஆண்கள் ஆடக்கூடியது.
ஓ
இந்த விளையாட்டுல விளையாடி அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கும்மி அடிக்கலாண்டி.
மாமி உங்க வாய கவனத்தை சொல்லுங்க.
அப்படியா?
ஆமா ஏண்டி
சரி
அப்படியே அடிக்கலாம்.
சின்னவள கும்மி அடிக்கலாண்டி.
அடிக்கிற மாமி.
சொல்லு அடிக்கலாமா?
அடிக்கலாம்.
பப்பி எல்லோ
இந்த மாதிரி வாங்குற பாலியா?
என்னடா
ஏமா நீங்களே அடிச்சுருந்தா எனக்கு என்ன வேலை கொடுக்கலாம்?
ஏண்டா உனக்கு என்னடா தெரியும்?
உனக்கு வேலை இருக்கணுமா?
சின்ன பையன் நீ.
நான் கத்துக்கிற உன்னாண்ட நீ தான் எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுதியா?
ஏண்டா நான் எப்படி அடிக்கிறனோ பாத்து என் பின்னாடி அடிடா, மறந்துட்டு போற.
சரி, இந்த வேலை நான் செய்யட்டுமா? சரி, போற கண்ணால
டேய் இங்க வா. மாமி பின்னாடி ஓடி போயிடுவேடா.
அந்த குருகுல மன்னர்கள் அரசர்கள் சுபஜயம். குருகுல மன்னர்கள் அரசர்கள் சுபஜயம்.
பூந்தோடவையில் மாண்டது விதமென.
எங்க போறாரு?
ஓ பாட்டியா
தங்கா,
அக்கா
அக்கா
எங்க மாமி காணவில்லையே?
ஆமாங்க.
ஆ மாமி
எங்க நிக்கிறாங்க? எங்க
அக்கா எங்க போயிருக்காங்கன்னு தேடுங்க.
ஐயோ
அக்கா இவன் மட்டும் நான் இப்படி வரான்?
மாமியை காணவில்லையே? டேய்,
ஐயோ,
ஏண்டா
இன்னும் பேஜார் போட்டு நின்னுங்கிற நீ.
அவளை
பின்னாடி வந்த நீ இருக்கிற, முன்னாடி போன மாமி எங்க?
அடிச்ச டயர்டு எனக்கு தான் தெரியும்.
எங்க மாமி எங்கடா போனாங்க?
அதை வீடு கிடக்குது பாரு.
அடி பாவிங்களே, அந்த படுபாவி பின்னாடி அடிக்க சொன்னா அவன் தூத்தா மட்டும் போல மொத்து மொத்து இறமிட்டு தட்டுறாங்க. அதையே தட்டி விட்டாடி.
மாமி இடம் இருக்குதுன்னு தட்டிட்டு இருப்பான்.
என் இடுப்பே ஓட்டுட்டாடி. இடம் இருக்குதுன்னு
ஏம்மா
இல்ல கை வாட்டமா இருக்குன்னு தட்டு இருப்பான்.
ஏண்ட அவனுக்கு தப்பு தெரியும்.
டேய், ஏன்டா ஏன்டா அப்படி தட்டுற?
அம்மா அம்மா இடுப்பு என்னால் முடியலமா. அவங்க தானே பார்த்து பின்னால் ஆடினாங்க, அதான் பின்னாடி ஆடி போனான்.
மாமி தவறு உங்க மேலதான்.
தப்பு ஏன் மாதிரி தானே?
பின்னாடி அடினா பின்னாடி வச்சு வந்துட்டுக்கிறான்.
அவன் பச்சை மண்ணுடி,
ஏண்டா நீ செய்தது தவறு.
சொல்லி கொடுங்க
பின்னாடி அடித்தது தப்பு.
ஐயோ மாமி, நீங்க சொன்னதுதான் தப்பு.
என்ன செய்யணும்? ஓ
அவளுக்கு விவரம் தெரியாதுன்னா விளக்கமா நீங்க தான் சொல்லணும்.
டே குழந்தை மாரி முத்து,
பின்னாடி அடின்னு மொட்டையா சொல்லிருக்கீங்க.
ஏமா
மாமி.
நீ பின்னாடி அடிச்சது தப்புடா, முன்னாடி அடிக்கணும்டா.
சரியா செய்யும் போ.
அப்பதான் கண்ணெதிர்வா இருப்பான்.
ஆமா பாருங்க.
எப்படி அடிக்கிறான்னு நீங்க பார்த்து செய்யுங்க, சரியா? ஆமா.
ஐவர்கள்
நகரமம் அவர்
நகரம் ஆளுமை நாயகன்
அயோத்தி
அக்கா யாரோ கத்துறாங்களே, யாரோ கத்தி கத்தி பேசுறாங்களே.
அதானே
ஐயோ
என்ன மருமகளை மாதிரி சத்தம் கேக்குது?
ஆமா
ஏதோ ஊழ விடுதுக்கா.
மாமியார் காணவில்லையே. மாமி மாமி, அங்க எங்கே போய் பத்து எங்க மாமியார் எங்கண்ணா?
என்ன பண்ணி?
அக்கா
அவன் ஆளுங்களோட பத்து எங்கன்னா தெரியலையே.
அது எங்கேயாவது போயிருக்காதே வரும் வாங்க.
மாமியார் அது சிச்சி அதுவா? அதுவும் இல்லை பொழுது.
ஐயோ
எங்க போயிட்டாங்க தெரியலையே. டேய், எங்கடா நீ மட்டும்தான் வர, எங்க மாமியார் ஆளை காணமாடா.
ஓ ஐயோ,
எங்க மாமியார் கூட்டு போயிடுவா பண்ணிடுவாமா இவன்.
இவன் என்னக்கா இப்படி இருக்கிறான்?
அதானே
அடி அடி அது போல அடி.
எங்கடா எங்க மாமி?
அட ஏமா வைக்காடுக்காரா அங்க பாரு உக்காந்து கூத்து பார்த்துக்கிட்டு.
ஏன்பா?
மாமி
ஏண்டா இப்படி என்ன மாமி என்ன பெரிய பூச்சி வாங்கிட்டு உட்காந்துக்கிறாங்க?
ஏண்டி அந்த பாடலை முன்னாடி சொன்னா அவன் பொத்து பொத்து பொத்துன்னு அடிச்சு என் இருதயமே நின்னு போயிருக்கும்.
ஐயோ
டேய்,
ஓ
ஐயோ,
ஐயோ மாமி
இல்லம்மா.
ஏண்டா எங்க அடிச்ச?
இன்னும் நிக்கலையா? டேய், எப்படிடா ஆச்சு நீ?
ஓ ஆயா தானே முன்னாடி சொல்லிச்சு.
ஆமா,
இந்த கை எப்படி கொடுக்கணும்?
இப்படி தட்டி எடுக்கணும்.
இப்படி கொடுக்கணும்.
ஆமா.
கை நேராக போட்டால் கை எப்படி பொத்து பொத்துன்னு தான்
ஏய்
டேய் டேய், ஏண்டா எப்படிடா எங்க வந்து எப்படி எந்த ராணியாண்டா?
இருமா. வா வா ஏமா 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 ஏமா
இல்ல எனக்கு வேண்டாம் முடியாது தங்கா.
சரி, இருந்தாலும் நமக்கு இவ்வளவு சந்தோஷம் எதற்காக?
ஏமா ஆடு ஆடு ஐயா ஆடு.
அந்த நீ ஒண்ணும் வேணாம்,
பரவாயில்ல, குறவர எதுவும் ஒரு
அந்த மீசையை முறுக்கி
அந்த மீனுக்கு கொல்லுக்கு ஒண்ணு சிரிக்குது. இது வலிக்குது, இது கை பிடிச்சு போயிடும்.